Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான மாலை பொழுதில் தான் என்னோடய vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. மார்கழி கடைசி நாளான திருவாதிரையை எப்படி நம்ம வீட்டில் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத உங்கள் கூட இன்றைக்கி நான் பகிர்ந்துக்க போகிறேன்.
இந்த நாள் வந்து போகிக்கு முன்னாடி நாளுங்க. இந்த வருஷம் ரெண்டு நாளாக வந்து நமக்கு வந்து திருவாதிரை வந்து வருது. ஸோ முன்னாடி நாளே நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுருவோம். ஸோ அதுக்காக வீடு எல்லாமே காலையிலேருந்து ஃபுல்லாக ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணி கூட்டி மாப் பண்ணியாச்சுங்க. இனி நம்ம வந்து அடுத்து ஏதாவது விசேஷம்னா தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். நான் வந்து ஈவினிங் நல்லா குளிச்சுட்டு இந்த அவுட்ஃபிட்டு தான் நான் இன்றைக்கி வந்து வியர் பண்ணியிருக்கேங்க, ரெட் வித் எல்லோ சாரீ.
அடுத்து பூஜா ரூம் தான் நான் வந்து க்ளீன் பண்ணி சாமிக்கு எல்லாமே பூ எல்லாமே வைக்கணும். ஸோ எல்லா சிலைகள் ஃபோட்டோ எல்லாமே வந்து ஒரு நல்லா ட்ரை பண்ண ஒரு வெட் துணி, ரொம்ப வெட்டாக தொடச்சிடாதீங்க, நல்லாவே அந்த ஈரம் எல்லாமே புழிஞ்சிட்டு தான் ஃபோட்டோ அந்த சிலை எல்லாமே வந்து தொடச்சிட்டு எல்லாத்துக்குமே பூ வந்து வைக்க போகிறேன். இன்றைக்கி நான் வந்து செவ்வந்தி பூ தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா அது ஈஸியாக இருக்கும், எல்லா சாமிக்கும் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அது ஒவ்வொன்றும் அப்படியே வச்சு விட்டோம் அப்படின்னா அந்த மஞ்சள் கலருக்கு பூஜை ரூமே ரொம்ப வந்து சூப்பராக அழகாக தெரியும். இந்த திருவாதிரை வந்து நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு நாள் வருது அப்படின்னு சொல்லிட்டு, போகி முன்னாடி நாளும் போகி அன்னைக்கும் வருது. ஒவ்வொரு ஃபேமிலியில் ஒவ்வொரு மாதிரி வந்து இந்த நோன்பு வந்து எடுப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க முன்னாடி நாள் எடுப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து ரெண்டாவது நாள் எடுப்பாங்க. ஸோ உங்கள் வீட்டில் என்ன பழக்க வழக்கமோ அது மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக இந்த நோன்பு வந்து எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா வந்து நம்மளோட மாங்கல்ய பலம் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான், நம்ம கணவன்மார்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நோன்பு வந்து எடுப்பாங்க. ஸோ மார்னிங் இருந்தே நம்ம வந்து முடிஞ்சுது அப்படின்னா வந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம வந்து எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை முடியாது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஜூஸ் இல்லைன்னா ஏதாவது ஆவியில் வேக வைக்கிற உணவு மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மார்னிங்லேருந்தே ஃபாஸ்டிங் விட்டுட்டேங்க. ஏன்னா நம்ம என்றைக்கோ ஒரு நாள் தானே ஃபாஸ்டிங் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபாஸ்டிங் இருந்துட்டேன். ஈவினிங் சாமிக்கெல்லாம் பூஜை பிரசாதம் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏதாவது ஒன்று லைட்டாக வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த திருவாதிரைக்கு ஒரு கதையே இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க எங்கள் அத்தை. பட் ஆனால் அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியல. நம்ம வந்து இந்த விரதம் வந்து நம்ம ஒவ்வொரு வருடமும் நம்ம எடுக்க தொடங்கணும் அப்படின்னா அதே மாதிரி நம்ம கண்டினியூ பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியில் வர்ற பொண்ணுங்களுக்கும் நம்ம வந்து இதை வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு வாட்டி இந்த நோன்பெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக வழி வழியாக அதை வந்து வரவங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும்.
ஒரு அளவுக்கு பூஜை ரூம் எல்லாமே நல்லா வந்து பொட்டு எல்லாமே வச்சுட்டு பூ எல்லாமே வச்சுட்டேன். நிறைய இந்த மாதிரி பூ வாங்கி கண்டிப்பாக டெக்கரேட் பண்ணணும் அப்படின்லாம் அவசியமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் கிடைக்கிற ஒரு செம்பருத்தி பூவோ இல்லை ஒரு செண்பக பூவோ இல்லை ரோஸ் பூவோ அதை வச்சு ஒரு ஃபோட்டோ கூட இந்த விரதம் வந்து இருக்கலாம். ஒரு அம்மன் ஃபோட்டோ இருந்தாவே போதும். ஒரு பூ வச்சு கூட நீங்கள் விளக்கேற்றி இந்த விரதம் வந்து இருக்கலாம். ஸோ நிறைய பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்ச எந்த பிரசாதம் வேணால் நீங்கள் பண்ணி வைக்கலாம். திருவாதிரை களின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் அப்பம் அப்படிங்கிற ஒன்று சுடுவாங்க, அது நான் வீடியோவில் இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி சிம்பிளாகவே நாம் வந்து செஞ்சு வச்சு கும்பிடலாம். நான் இன்றைக்கி சிம்பிளான பிரசாதம் செஞ்சு வச்சு தான் கும்பிட போகிறேன். விரதம் இருந்து இந்த மாதிரி நோன்பு இருந்து சாமி கும்பிட்றதுலாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்பும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, மனசும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம மார்னிங் இருந்தே இந்த நோன்புக்காக நம்ம சிரத்தை எடுத்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக சாமி கும்பிடும்போது நமக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங், மன அமைதி. அதே மாதிரி நம்ம உடம்பும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விரதங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து இருக்கணும், சாமியும் நல்லா கும்பிடணும். இப்போ பூஜை ரூம் ரெடி ஆயாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. எல்லாமே விளக்கு, திரி, தீப்பெட்டி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எங்கள் பூஜை ரூமுக்கு இன்றைக்கி ரெண்டு சாமி வந்து புதுசாக வந்திருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகலாங்கன்னு சொல்லிட்டு அதை ஒரு ஃபோட்டோ, அப்புறம் அன்னபூர்ணி சிலையை வாங்கிட்டு வந்து தந்திருந்தாங்க. அது ரொம்ப ஹைட்டாக இருங்காட்டி எனக்கு பூ வைக்க முடியல. இப்போ வாங்க நம்ம பிரசாதம் வந்து பண்ணிடலாம். பச்சரிசி மாவு வந்து எடுத்துருக்கேங்க. பச்சரிசி வந்து ஒரு மூணு டு நாலு ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் மிக்சி ஜாரில் நீங்கள் போட்டு அரைச்சிங்கனாவே இந்த மாதிரி பவுடராக கிடச்சிரும். வெள்ளை கரைசல் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அத் இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு கையளவு அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கணும். பதம்லாம் எதுவுமே கிடையாது, நல்லா கரைஞ்சா போதும். அதை எடுத்து நல்லா வடிகட்டிட்டு இந்த நம்ம வச்சுருக்கிற அரிசி மாவில் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு வெள்ளை கரைசலை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்கவும் கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பதம் நடுவில் இருக்கிறது. அது எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா அந்த சொன்னேன் இல்லையா நான் அப்பம், அந்த அப்பம் ஊற்றுனா அப்படியே சாஃப்டாக இருக்கும் அந்த பதம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பஞ்சு மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி வச்சுக்கணும். பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் ஊற்றுனாவே உங்களுக்கு தெரியும். ஒருவேளை ரொம்ப அப்பம் ஹார்டாக வந்தது அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் நான் வந்து கடலெண்ணெய் வந்து ஒரு கால் லிட்ரு ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இந்த அப்பம் வந்து அப்படியே நம்ம இப்போ வந்து சுடலாம். அப்படியே எடுத்து கரண்டியில் அப்படியே போட்டுட்டிங்கனாவே அது வந்து நல்லா வந்து புஷ்ஷுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா திருப்பி போட்டு ஒரு மாட்ரேட் ஹீட்லேயே வந்து ஸ்டவ் வந்து இருக்கட்டும். அப்போ சூப்பராக நமக்கு அப்பம் வந்துடும். இது என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னால் ஒவ்வொன்றா தான் சுட்டெடுக்க முடியும், அதுதான் ப்ராப்ளம். பார்த்திங்களா, மேலே வந்து நல்லா புஷ்ஷுன்னு மேலே வரும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க.
பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக சுட்டெடுத்த அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு. உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பழம் போட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது இன்னும் சாஃப்டாக இருக்கும். நான் பழம் இல்லாதங்காட்டி போடலை. உங்களுக்கு நல்ல சாஃப்டாக வேணுன்னா ஒரு வாழைப்பழம் வந்து போட்டிங்கன்னா இன்னும் சூப்பர் சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டில் வந்து வளையல், அதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸ் பிட்டு, நிறைய வந்து தாலி கயிறு இதெல்லாமே எடுத்து அதுக்கும் ஒரு பொட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து தாலி கயிறு மட்டும் சாமி பாத்திரத்தில் வச்சு எடுத்து வந்து நம்ம கட்டிக்கலாம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம சௌரியத்தை பொறுத்தது தான். நான் வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த ப்ளவுஸ் பிட்டும் வளையல், மஞ்சக்கயிறு எல்லாமே வச்சுருக்கேன். சாமிக்கு எல்லாமே வந்து படைச்சாச்சு. நான் சிம்பிளாக அந்த அப்பம், பழம், மாதுளம்பழம் இருந்தது, அதை வச்சு தான் நான் வந்து சாமி கும்பிட்ருக்கேங்க. தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிடுறது தான். இந்த வீடியோ அப்படியே வந்து தொடர்ந்து நம்மளோட வீட்டில் நம்ம பொங்கல் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். போகி அன்னைக்கு ஈவினிங் வீடு ஃபுல்லாக வந்து காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடலாம் அப்படின்னு வந்து ஒரு நைன் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சிம்பிளான கோலம் தான். பட் ஆனால் இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே செம்ம அக்கப்போர் ஆயிடுச்சு. ஏன்னா கோலம் போட்டு கலர் பண்ண ஆரம்பிச்சோடனேயுமே மழை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக கலர் எல்லாமே கொடுத்தாச்சு. ஃபுல்லாக வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப மழை பெய்யல. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ரொம்ப சட சடன்னு மழை பெஞ்சிருச்சு. உள்ள கலர் எல்லாமே நான் கொடுத்துட்டேன். நான் அடிக்கடியெல்லாம் கோலம் போட மாட்டேன். எப்போயாவது அத்தி பூத்த மாதிரி தான் கோலம் போடுவேன். என்னடா இது நமக்கு இன்றைக்கி கோலம் நல்லா வந்திருக்கு, ஆனால் வந்து கலர் போட விடாமல் இந்த மழை வந்து கொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வைண்ட் அப் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டோம். அப்புறம் பார்த்தா மறுபடியும் வந்து மழை சுத்தமாக கம்மியாயிடுச்சு. சரி ஓகே போட்டுட்டு போயிடலாம், என்னன்னாலும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து சாக் பீஸில் ஃபஸ்ட்டு அவுட்லைன்லாம் கொடுத்துட்டு ஏன்னா அந்த சர்க்கிள் கரெக்டாக வரலைன்னா அசிங்கமாயிரும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அந்த சர்க்கிள்க்கெல்லாம் கரெக்டாக அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கலர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு ஃபைனலி வந்து மேலே இன்னொரு அவுட்லைன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தா கோலம் சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. நீங்களும் பாருங்கள் அந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சிம்பிள் கோலம் தான். ஃபைனலி நம்ம வந்து கோலம் இப்படி தான் இருந்தது. மழை சுத்தமாக பெய்யலை, ஓரளவுக்கு நீட்டாக வந்துடுச்சு. அப்புறம் கீழே அப்படியே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களும் எழுதிட்டேன். பட் ஆனால் இந்த கோலத்தை வந்து யார்கிட்ட இருந்து காப்பாற்றணும்னா, வீதியில் ஒரே பயங்கரமான ஸ்ட்ரீட் டாக்ஸ் தொல்லை தாங்கவே முடியல. எப்படியாவது கண்டிப்பாக காலைக்குள்ளே கலாய்ச்சி விட்ருன்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே பண்ணலங்க. அப்படியே ரெண்டு நாளைக்கு மாட்டுப் பொங்கல் வரைக்கும் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ஏன்னா எனக்கே இப்போ தான் அதிசயமாக கோலம் போட தெரியும். ஸோ அதனால் நான் இது பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்களே வீடியோவில் பாருங்கள், நாலு நாய் இருக்குது என்னோடய கோலத்தை அழிச்சி விட்ருக்கு. மிரட்டி வச்சுட்டு நான் வந்து தூங்க போயிட்டேன், ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான்ட்டு. நம்மக்கிட்ட தான் கொஞ்சம் இடம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் அங்கே வந்து ரெண்டு ரெண்டு மூணு மஞ்சள் வந்து போட்டிருந்தேன். ஒன்று வந்து கரு மஞ்சள் வந்து போட்டிருந்தேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாதா மஞ்சள் இருக்கும் இல்லையா, அது போட்டிருந்தேன். ஸோ அதை இன்றைக்கி எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி ஒன்று கல்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்கள் எல்லாத்துக்குமே. அதேமாதிரி நிறைய மஞ்சள் கிழங்கு வந்து எங்களுக்கு கிடச்சிது. கரு மஞ்சளும் நிறைய கிடச்சிது, இந்த மஞ்சளும் நிறைய கிடச்சிது. அதே மாதிரி நெக்ஸ்ட் பொங்கலுக்கும் நிறைய மஞ்சள் வந்து இருக்கிற அந்த குட்டி இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லா மஞ்சள் கிழங்கும் புதைச்சி வச்சுருக்கோம். So next Pongal twenty twenty சிக்ஸில் எவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு வந்து கார்டனிங் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இருக்கிற கொஞ்சம் இடத்துல ஏதாவது நமக்கு தேவையானது நம்ம வந்து வச்சு எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அதனால் லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் வந்து நாங்கள் போட்டு வச்சோம். அது வந்து எங்களுக்கு இந்த வருஷம் ஒரு கேஜி அளவுக்கு மாதிரி கிடச்சிது. ரொம்ப நிறையாலாம் கிடைக்கல. பட் இருந்தாலும் இது வந்து நம்ம வீட்டிலேருந்து கிடச்சிது அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு விதமான சந்தோஷமாக இருக்குது. குட்டி பாட் இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் இடம் இருந்தாலும் நீங்களும் இதே மாதிரி இந்த மஞ்சள் கிழங்கு வாங்குவீங்க இல்லையா, அதை வேஸ்ட் பண்ணாமல் புதைச்சி வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக அது நிறைய கிழங்கு தரும். இந்த கிழங்கும் நம்ம வந்து அதை வந்து வேக வச்சு கட் பண்ணி வெயிலில் காய வச்சு இடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கெமிக்கல் கலக்காத மஞ்சள் பொடி வந்து ரெடி. அதை நம்ம சமையலுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எவ்வளோ பெரிய விஷயங்க.
மார்னிங் எயிட் டு நைன்குள்ளே பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதேமாதிரி இன்னொரு டைமும் சொன்னாங்க, டுவெல் டு ஒன் குரு ஓரை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மார்னிங் எயிட் டு நைனே வச்சிடலாம், அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் எயிட் டு நைன் வச்சிடலான்ட்டு கரெக்டாக வந்து அந்த டைமுக்கு வச்சிட்டோம். பொங்கல் நல்லாவே பொங்கிடுச்சுங்க, சூப்பராக பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல்னு சொல்லி நல்லா சாமி கும்பிட்டு இந்த வருஷம் நமக்கு சிறப்பாக அமையணுன்ட்டு அரிசி எல்லாமே போட்டுட்டு பொங்கல் நல்லா பண்ணி சூரிய பொங்கல் வந்து கொண்டாடியாச்சுங்க. அது அப்படியே பாருங்கள்.
மஞ்சள் இதில் கட்டலையே பொங்கல், மறந்துட்டேன் பார்த்தீங்களா? அதை அப்படியே கொஞ்சம் தா
பூவெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது.
மணி எடுத்துக்கோங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி.
கரெக்டாக நமக்கு சாமி கும்பிடும்போது சூரியனும் வந்துட்டாருங்க பால்கனியில். ஸோ நல்லா சாமி கும்பிட்டு பொங்கல் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியே கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், நம்மளோட பொங்கலும் பொங்கல் முடிஞ்சிருச்சுங்க. என்னோடய அவுட்ஃபிட் நான் ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கேங்க. அது பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.